வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா வண்டியுமே லோ டவுன் பேமெண்ட்டில் லேட்டஸ்ட் மாடலாக பார்க்க போகிறோம். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நியர்பை பாலான்கோ, A1 rules, Om Sakthi silks எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்லையும் நீங்கள் STR cars try பண்ணால் போதும், நம்மளோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துருங்க. ஃபர்ஸ்ட் வண்டி டாடா டியாகோ பார்க்க போகிறோம். 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டியாகோ இன்னைக்கு ரேட்டுக்கு 5 5.25 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 4,48,000 தான், XE variant. Next one Polo நம்ம பார்க்க போகிறோம். 2015 model, single owner Polo Highline diesel. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. நாலுமே அலாய்வில், கம்பெனியோட வரக்கூடிய அலாய்வில் தான். ஹைலைன்லேயே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்வில் எல்லாமே வந்துடும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் சும்மா ராயல் லுக்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த வண்டி டீசல் ரேஞ்ச் மைலேஜ் பார்த்தீங்கன்னா டீசலுக்கு ஒரு 18லேருந்து நீங்கள் 20 வரையும் கொண்டு வரலாம். இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட்டில் 5.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்குங்க. நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் 4,88,000 ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரலாம். நெக்ஸ்ட் ஒன் எக்ஸென்ட் இருக்குது. 2015 மாடல் எக்ஸென்ட், டீசல் வேரியண்ட்டுங்க. 24 வரையும் இந்த வண்டியோட மைலேஜ் நீங்கள் கொண்டு வரலாம். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக், டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியர் ஏசி வந்துட்டு வந்துடும்.
எக்ஸன் 15 மாடல். இந்த மாடல் இன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 5.25, 5.5, 5.75 வரைக்கும் கோட் பண்ணலாம். ஏன்னா இந்த வண்டிக்கு லோனே 5 லட்ச ரூபா வரைக்கும் தருவாங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா. நம்ம இந்த வண்டியை கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,58,000 ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்த மூணு வண்டியுமே வெறும் 10,000 டவுன் பேமெண்ட்லேயே பண்ணலாங்க. நெக்ஸ்ட் ஒன் வண்டி Honda Amaze, Tiruppur number, single owner, 2013 model, diesel வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி நீங்கள் தாராளமாக 23, 25 வரையுமே மைலேஜ் கொண்டு வரலாம். ஹோண்டாவில் ஒரு மினி சிடான் இது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே ஸ்டீரிங்கில் வந்துடும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்டு இன்றைக்கி மார்க்கெட் 5 வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம 4,48,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் வாங்கி கொடுத்துடலாம். Next one Bolero, number 1 SUV, India's number 1 SUV இந்த வண்டியோட டேக் லைன் வரும். 2018 model, single owner, proper company service ரெக்கார்டில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ப்ரொஃபைல் வெல்லாக இருந்ததுன்னா இந்த வண்டியை நான் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் பண்ணி தரேங்க. ஐடி இல்லை, எனக்கு ப்ரொஃபைல் ஓ ஆவரேஜாக இருக்குது, ஐடி இல்லை என்கிட்ட அப்படின்னா தாராளமாக இந்த வண்டிக்கு நான் உங்களுக்கு 6 லட்ச ரூபா வரையும் லோன் கொடுத்துறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8, 8.25, 8.40, 8.5 அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண ஒரு ப்ரைஸ் 7,78,000 ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. டெலிவரி சின்ன நெகோசியேஷன் வாங்கி கொடுத்துடலாம். சொன்ன மாதிரி தான் ப்ரொஃபைல் வெளில இருக்குது, நீங்கள் ஐடி எல்லாமே பண்ணி வச்சிருக்கீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நான் லோன் பண்ணி தரேங்க. முடிஞ்ச அளவுக்கு போட்ட எல்லா வண்டியுமே நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எல்லா வண்டியுமே ரீசன் டவுன் பேமெண்ட்டில் ரீசன் ப்ரைஸில் தான் சொல்லியிருக்கேன். இதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் வாங்கி தரேன். லோனுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த நாலு காம்பேக்ட் சிடான் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 டவுன் பேமெண்ட்லேயே பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு ஃபுல் லோன் மேக்ஸிமம் அரேஞ்ச் பண்ணி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.